ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் 10வது ஸ்கந்தம். பிரலம்பன் அப்படிங்கிற அசுரனுடைய வதம் பற்றி பார்க்கலாம். பகவான் கண்ணபிரான் தோழர்களோட பிருந்தாவனத்தில் அங்கங்கே வேணுகானம் இசைத்து பசுக்களை மேய்த்து லீலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த குழலோசையை கேட்கறதுக்கு எல்லாம் ஆசைப்படுறாங்க, தன்னை மறந்து பங்கேற்கிறாங்க. ஆழ்வார் கூட அதை பாடுற போது நாவலம் பெரிய தீவினில் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். நாம் ஏதாவது ஒரு பூஜைகளில் சங்கல்பம் செய்கிற போது ஜம்பு தீபே பரதகண்டே பாரத வர்ஷே மேரோ தட்சிண பாரத் அப்படின்னு மந்திரத்தில் சொல்கிறோம். வடக்கு மேரு வரைக்கும் நம்ம நாடு இருந்திருக்குது. இப்போ பாரதம் குறுகி அந்நியர்கள் கைப்பற்றி கைப்பற்றி குறுகி போயிடுச்சு. இதில் வேற ஒரு கோஷ்டி தமிழ்நாடை தனியாக பிரின்னு சொல்லிட்டு அலைஞ்சது. ஆனால் இங்கே நம்முடைய பாசுரம் எப்படி இருக்குன்னா, ஹரிநாமங்களை வெளிநாட்டிலையும் பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு சொல்லி வருது. எல்லா இடங்களுக்கும் போகணும். பகவானை பற்றி கிருஷ்ணனை பற்றி தெரிஞ்சிட்டா எவன் வேறு மதத்தில் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறார். கண்ணனை மாதிரி தெய்வம் உண்டா? கண்ணனை மாதிரி குழந்தை உண்டா? கண்ணனை மாதிரி குரு உண்டா? கண்ணனை மாதிரி நாகரிகமான ஆள் உண்டா? அவரை மாதிரி வேதாந்தி உண்டா? அவரை மாதிரி ஒரு அரசன் உண்டா? இப்படிலாம் கேட்டு அவர் பாடுறார். இப்படிப்பட்ட கண்ணனை எந்த கோணத்தில் பார்த்தாலும் பூரணமாக இருக்குது. அவரை பிரச்சாரம் பண்ணாமல் இருக்கிறது பாரதத்தில் பிறந்தவனுடைய தவறு அப்படின்னு சொல்கிறார். எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணும். அப்படி பண்ணாமல் இருந்தால் அது தப்பு தானே. உலகத்தில் யாருக்கு கிருஷ்ணனை பிடிக்காது? எல்லாருக்கும் நம்ம கண்ணனை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். இப்படி குழலோசையில் பசுக்களை மேய்க்கிற போது அதுகெல்லாம் ஒரு இடத்துல மொத்தமாக கூடின பிறகு பகவான் எல்லாரும் பசங்களோட எல்லாருமா உட்கார்ந்து புது விளையாட்டு ஏதாவது விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கலந்து பேசுகிறாங்க. இந்த தேவலோகத்தில் குபேரன் அவனுக்குன்னு ஒரு தனி தோட்டம் வச்சுருந்தான், பூந்தோட்டம். எல்லாரும் வீடு கட்டுறாங்க, கொஞ்சம் பூக்கள் வச்சுக்கிட்டா தினமும் பகவானுக்கு ஆராதனைக்கு அந்த பூக்களை பயன்படுத்தலாம். புஷ்பம் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போது குபேரன் தனக்குன்னு அந்த தோட்டத்தை வச்சுருந்தான். ரொம்ப நேர்த்தியாக அமைச்சிருந்தான். தேவலோக பெண்களுக்காக அங்கே பூக்கள் அப்பப்போ களவு போகும். தேவ மகளிருக்கும் கந்தர்வர்களுக்கும் கூட பூ வச்சுக்கிற ஆசை உண்டு. கைலாயம் பக்கத்தில் சுகந்திகான்னு ஒரு காடு இருக்குது. அங்கே தேவலோகவாசிகள் பொழுதுபோக்குறதுக்கு வருவாங்க. அப்படியே குபேரனுடைய தோட்டத்தில் புகுந்து பூக்களை பறிச்சுட்டு போயிடுவாங்க. இதனால் குபேரன் வந்து ஒரு சாபம் போட்டிருந்தான். என் தோட்டத்தில் இனி யார் பூ பறிக்காங்களோ அவங்க அசுரனாக போயிடுவாங்கன்னு சொல்லி சாபம் போட்டான். ஒரு போர்டு வச்சிருக்கலாம் பூ பறிக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் இப்படி சாபம் கொடுத்துட்டான். இந்த கஜேந்திர மோட்ச லீலையில் who who அப்படின்னு ஒரு கந்தர்வன், அவன் தான் முதலையாக வந்து ஒரு முனிவர் காலை வந்து சுரண்டுவான். அவர் சீ முதலன்னு சொல்லி சபிச்சதுனால அவன் முதலையாக போனான். அந்த ஹூஹூவுக்கு ஒரு பையன் உண்டு, அவன் பேர் விஜய். அவன் தெரியாதனமாக இந்த தோட்டத்தில் வந்து பூ பறிச்சிட்டான். அப்போ பிரலம்பாசுரன் அப்படிங்கிற அசுரனாக அவன் மாறிடுறான். அசுரன்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கு ஒரு சகவாசம் உருவாகுது. எப்படியோ கம்சன் அறிமுகமாச்சு. கம்சன் அவனை தனக்கு அடிமையாக்கி வச்சுருந்தான். பிருந்தாவனத்தில் போய் கிருஷ்ண பலராம காலி பண்ணுன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான் கம்சன். பிருந்தாவனத்தில் கண்ணனுடைய பட்டாளம் இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்குது. வருத தன்னுடைய உள்ளங்கையில் நெல்லிக்காய்கள், சின்ன சின்ன நெல்லிக்காய்களை வச்சு மூடிக்கிட்டு, இதில் எத்தனை நெல்லிக்காய் இருக்குது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு நண்பர்கள்ட்ட கேட்குறான். சிறுவர்கள்லாம் யூகம் பண்ணி பதில் சொல்கிறாங்க. பொதுவாக பலராம் கரெக்டாக சொல்லிடுவார், சரியாக சொல்லிடுவார். ஆனால் அந்த சமயம் கிருஷ்ணன் வந்து அடம் பிடிக்கிறது உண்டு. நான் தான் சொல்வேன், எல்லாரும் விலகிக்கங்க அப்படின்னு சொல்வான். வரதப்ப வந்து நீ வராத, நீ வந்தால் வம்பு பண்ணுவ, நீ வந்தாலே சச்சரவு வரும், பொய் வேற சொல்வ அப்படிங்கிறான் வரதப். ஷியாம் ஒருபோதும் சரியான எண்ணிக்கை சொன்னது கிடையாது. தப்பாக சொல்லிட்டு இப்போ திறந்து பாரு, பிஞ்செல்லாம் அதில் இருக்குது, அதை கணக்கில் வைக்கக்கூடாது. ஒரு பக்கம் நஞ்சு போய் இருக்குது, அதை கணக்கில் வைக்கக்கூடாது. இப்படி ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி ஏமாத்துறது உண்டு. இப்படி விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு, ரெண்டு கைகளும் கண்ணை மூடிட்டு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடணும். அதுலேயும் கண்ணனால் நிறையா பிரச்சனைகள் வரும். கைகளை கொண்டு கண்ணை மூடுற போது விரல் இடுக்கு வழியாக கண்ணன் பார்க்கறது உண்டு.
இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை கண்ணன் பண்ணுறது வழக்கம். ராதையுடைய சகோதரன் ஸ்ரீதாம வந்து அடிக்கடி ஸ்ரீதாமத்தான் அந்த கண்ணாமூச்சியில் கிருஷ்ணர் வந்து தொடுவார். ஸ்ரீதாம் இல்லாட்டி மதுமங்களா, பலராம வந்து தொட மாட்டார். இப்படி விளையாடுற போது ஒரு நாள் தண்ணிக்குள்ளே முங்கிட்டு எவ்வளோ நேரம் யார் ஜாஸ்தி இருக்கா பார்க்கலான்னு சொல்லி ஒரு விளையாட்டு, அதுவும் கண்ணாமூச்சி தான். இப்படி விளையாடுறாங்க. அப்போ கண்ணன் உள்ளே போனாலும் வெளியே வரவே இல்லை. எல்லாரும் பயந்து கண்ணா கண்ணா கண்ணான்னு சொல்லி கதறும்போது பக்கத்தில் இருந்த ஒரு குன்று உச்சியில் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு புல்லாங்குழல் ஊதுறார் கிருஷ்ணர். அப்போ இவங்கெல்லாம் அதை பார்த்து ஆச்சரியத்தில் ஆனந்த கண்ணீரோட கண்ணனை நோக்கி ஓடுறாங்க. அப்போது ரொம்ப பாசத்தோட கண்ணன் குழல் ஊதும்போது அந்த பாறைகள்லாம் இழகி தண்ணீராக போகுது. தண்ணீர் வந்து பாறையாட்டம் இறுகி போகுது. இப்படி ஜடமே ஆன்மீகமாகிற மாதிரி ஒரு சூழலாச்சு. இது அந்த குழல் ஓசையுடைய சிறப்பு. பொதுவாக இவங்க இப்படி மறைஞ்சி விளையாடுற போதெல்லாம் பறவைகளே கிருஷ்ணனை காட்டி கொடுத்துரும். கிருஷ்ணன் வந்துட்டால் பறவைகள், அணில்கள், மயில்கள் இதெல்லாம் வந்து சந்தோஷத்தில் கத்தி காட்டி கொடுத்துரும். அப்போ கிருஷ்ணர் வந்து அது அணில் கத்துறதுனால தான் நீ கண்டுபிடிச்ச, இல்லாட்டி கண்டுபிடிச்சிருக்க மாட்ட, இந்த ஆட்டத்தை கணக்கில் வைக்க முடியாது அப்படின்னு வம்பு பண்ணுவார். இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கிற போது புதுசாக ஒருத்தன் வந்தான், ஒரு குண்டு பையன். என்ன ஆட்டத்தில் சேர்ப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். கண்ணு பெருசாக இருக்குது, கருப்பாக உருண்டு திரண்டு உயரமாக இருந்தான். அவன் தான் பிரலம்பன்கிற அந்த அசுரன். கிருஷ்ணர் அவங்கிட்ட ஒரு ஆள் குறைச்சலாக தான் இருந்துச்சு, நல்ல வேளை வந்த வா அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டார். அவன் கையை பிடிச்சி பகவான் அப்படி சுண்டி இழுக்கிறார். அவனுக்கு கொஞ்சம் நடுக்கம் உண்டாச்சுது. பிரலம்பாசுரன்ட்ட கபடமும் பலமும் ஜாஸ்தி இருக்குது. மற்ற ஆயர் சிறுவர்களுக்கு இந்த கருப்பு பருமனான பையன் முண்டக்கண்ணன் இவனை வந்து பிடிக்கலை. கண்ணன் சேர்த்துக்கிட்டதுனால யாரும் ஒன்றும் பதில் சொல்லலை, பேசலை. புதிய நண்பன் கொஞ்சம் வெக்கப்பட்டதை பார்த்த கிருஷ்ணன், நீ புதுசாக ஏதாவது விளையாட்டு தெரிஞ்சால் அதை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிறார். அவனும் ஆமாம் நான் சொல்லி தரட்டுமா அப்படின்னு கேட்குறான். அப்போ தூரத்தில் ஒரு ஆலமரம் இருந்துச்சு, பாண்டீர்வனம்னு பேர். அந்த மரத்தை காட்டிட்டு நாம் அங்கேருந்து ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு ஓடணும். அது வந்து மான் துள்ளி விளையாட்டுன்னு பேர். ரெண்டு கைகளையும் தரையில் ஊனணும், முட்டால நடந்து ஓடணும். எந்த குழு ஜெயிச்சுதோ அந்த குழு ஆட்களை தோற்ற குழுவினர் முதுகில் சுமந்துட்டு இப்படி மான் மாதிரி துள்ளி துள்ளி ஓடணும். சம்மதமான்னு கேட்டான். இது சம்மதமாச்சு. அப்போ பிரலம்பசரனுக்கு ஒரு பயம், ஒரு பக்கம் பயமும் இருக்குது. இந்த மயிலிறகு மகுடன் சாதாரண ஆள் கிடையாது. ஏற்கனவே பல ஆட்களை கம்சன் அனுப்பின ஆட்கள் தான் காலி பண்ணியிருக்கிறான். இவனோட நாம் மோத முடியாது. நாம் பேசாமல் பலராமனை மட்டும் தூக்கிட்டு ஓடுவோம், கம்சன்ட்ட கொண்டு ஒப்படைச்சிருவான். பலராமனை தேடி கண்ணன் வரும்போது கம்சன் பார்த்துக்கிடட்டும், அவங்க பாடு, எனக்கென்ன, நான் எதுக்கு சீரழியணும் அப்படின்னு யோசிக்கிறான். இப்படியாக கிருஷ்ணர் குழு பக்கம் பிரலம்பன் இருக்கான், மற்ற குழு பலராமன் தலைமையில் இருக்குது. விளையாட்டு ஆரம்பமாச்சு. தோற்றவன் வாகனமாகணும், ஜெயிச்சவன் ஆரோகணிப்பவன், பயணிக்கிறவனாக மாறணும். ஆட்டத்தின்படி பலராம குண்டு பையன் பிரலம்பன் முதுகில் தூக்கிட்டு அப்படி காலை ஊனிட்டு கைகளையும் ஊனி முழங்காலால் அப்படி மண்டி போட்டு முதுகில் தூக்கிட்டு அப்படி நடந்து போகிறான். சுபல் வந்து வருதப்பை தூக்கிட்டு அதே மாதிரி நடக்கிறான். நடக்க முடியல. அப்போது என்ன இப்படி மெதுவாக போகிற, அந்த புது பையன் எப்படி போகிறான் பாரு அப்படின்னு சொல்ல, அவன் கழுத மாதிரி சுமக்கிறான், உடம்பே எப்படி இருக்குது, நான் அப்படியா இருக்கேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். கிருஷ்ணர் வந்து ஸ்ரீதாம தூக்கிட்டு நடக்கிறார். ஒரு பள்ளம் வரும்போது உன்னை அந்த பள்ளத்தில் தள்ளட்டுமான்னு கண்ணையா கேட்க பயங்காட்டுறான். விஷால் முதுகில் உஜ்வல் இருக்கான். இப்படி அந்த ஆலமரம் வரைக்கும் வந்தாச்சு. எல்லாரும் நிற்கிறாங்க. பிரலம்பன் மட்டும் நிற்காம அவன் பாட்டுக்கு குரங்கு மாதிரி போய்கிட்டே இருந்தான். இப்போ எல்லாம் கத்தி கத்தி நிற்க சொல்கிறாங்க. அவன் கேட்காம போய்கிட்டே இருந்தான். அவ்வளவுதான். ஏன் இது ஏதோ ஒரு வம்பு நடக்குது, இதில் நம்ம சுதாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பையங்கள்லாம் கூடுறாங்க. இடம் வந்தாச்சு, அப்புறம் எங்கே போகிற அப்படின்னு சொல்லி பலராம் கேட்குறாரு. அவன் ஒன்றும் பேசாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வேகமாக ஓட ஆரம்பித்தான். அதனால் அனந்த பலராம் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக பாரமாக்குறார், கனமாக்கிட்டார். அவர் பிரபஞ்சத்தையே தாங்குறவர். பிரபஞ்சம் அந்தந்த பாதையில் அவங்கவுங்க பாதையில் சுழல்றதுக்கும் புவியீர்ப்பு சக்திக்கும் காரணமாக இருக்கிறதே பலராம் தான். அதனால் சுலபமாக அவர் வந்து கனமாகிறார். இப்போ பிரலம்பனுக்கு இடுப்பு ஒடிஞ்சிரும் போல் ஆயிடுச்சு. அவனுக்கு நெற்றி வேர்த்தது. உடனே நிமிர்ந்து நின்றுட்டு பலராமனுடைய ரெண்டு கையும் கட்டியாக பிடிச்சிக்கிட்டான்.
அப்போ அசுர ரூபத்தை வெளிப்படுத்துகிறான். இதை பார்த்த வருத சுபல்கிட்ட அங்கே பார், தாவு தாவுன்னா பலராம், தாவுவை ஒரு அசுரன் தான் பிடிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அவன் ராட்சசன் மாதிரி இருக்கிறானேன்னு ரிஷபன் சொல்கிறான். கனு ஒரு ராட்சசன் வந்திருக்கிறான் அங்கே பார் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே ஸ்ரீதாம அந்த குறிப்பிட்ட பள்ளத்தில் உருட்டிட்டு, கண்ணையா ராட்சசனா எங்கே இருக்கிறான் அப்படின்னு ஓடி வர்றார். மை போன்ற கருப்பு உடம்பு, தலையில் மகுடம் வச்சுருக்கான், கைகளில் தங்க அணிகள் இருக்குது, முடி சிகப்பாக இருக்குது, நெருப்பு உருண்டை மாதிரி கண்கள், கடுமையான புருவம், பயங்கரமான முகவாய் கட்டை, இந்த தோற்றத்தோட இருந்த பிரலம்பனை பலராம் வந்து விடலை. தன்னுடைய ரெண்டு கைகளால் பலராம் அவனை வந்து இறுக்கி பிடிக்கிறார். அனந்த பகவான் ரொம்ப பாரமாக இருந்தார். அவன் வந்து அதனால் அவரை தூக்க முடியாமல் இறக்கிட்டான். ஆனால் பகவான் அவனை நகராதபடிக்கு இறுக்கி பிடிச்சிருக்கிறார். அவனுக்கு என்ன நினப்பு இருந்தது, மதுரா பக்கத்தில் தான், மெதுவாகவாது போயிடலான்னு பார்த்தான். ஆனால் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ பலராம் வந்து என்ன நினைக்கிறார், நம்முடைய தம்பி இவனை விளையாட்டில் நண்பனாக சேர்த்துருக்கிறார், இவனை எப்படி நான் கொல்றது அப்படின்னு யோசிக்கிறார். அந்த நேரம் கிருஷ்ணர் பக்கத்தில் வந்துட்டார். அண்ணா அவனை காலி பண்ணிரு அப்படின்னு சொன்னார். இதுக்கு தான் இத்தனை நேரம் பலராம் காத்திருந்தார். அவர் தன்னுடைய வலது கையால் பிரலம்பனுடைய தலை உச்சியில் வஜ்ராயுதம் மாதிரி ஒரு குத்து குத்துறார். அவ்வளோதான், அவனுடைய மண்டை வந்து எலும்பெல்லாம் நொறுங்கி தலை பூரா கழுத்துக்குள்ளே போயிடுச்சு. உடம்பு துடி துடிச்சு அங்கேயே பூமியில் விழுந்துச்சு. அவனுக்கு இப்படியா ஒரு விமோச்சனம் கிடைக்கிது. அவன் உடலை விட்டதும் கோலோகத்தில் அவனுக்கு அனுமதி கிடைச்சிது. இது பிரலம்பன் வதம் உள்ள கதை. ஹரே கிருஷ்ணா.